விஜயண்ணா நீங்க வாங்கண்ணா, வந்து எங்களை பார்த்து எங்களை சந்தோஷப்படுத்தண்ணா, ஒரு ஆதரவா இருந்துங்க. நீங்க எல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறாங்க, ஒரு ஆதரவா நில்லுங்க அண்ணா. நீங்க
வணக்கம்மா. தொடர்ந்து பத்தாவது நாளா போராடிட்டு இருக்கீங்க.
வணக்கம்பா.
இந்த போராட்டத்துக்கு அழைச்சது எந்த தலைவர் இருந்தா உங்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கும்?
விஜய் வந்தாலும் கொஞ்சம் ஆதரவா இருக்கும், சீமான் வந்தாலும் ஆதரவு இருக்கும், எந்த தலைவர் வந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவா தான்ப்பா இருக்கும். எல்லாருமே வந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு எல்லாம் ஒரு ஆதரவு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
எங்க விஜய் அண்ணன் வந்தா நல்லா இருக்கும்.
என்ன மாதிரி கோரிக்கை வைக்க விரும்புறீங்க விஜய் நாட்டம்?
நிரந்தர நிரந்தர வேலை கொடுக்கணும், வேற எதுவுமே வேணாம், அது ஒண்ணு போதும்.
பர்மனெண்ட் ஆர்டர் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. நாங்க அதே வேலை அதே சம்பளம் கொடுங்க கேக்குறோம். எங்களுக்கு வந்து தனியார் மயம் வேணாம், எங்களுக்கு கார்பரேஷன் தான் வேலை வேணும். அப்படி உங்களால கொடுக்க முடியலையா எங்களுக்கு பாஞ்சு வருஷம் செட்டில்மெண்ட் கொடுத்துருங்க, நாங்க அதே கான்ட்ராக்ட்ல போய் சேர்ந்துக்கிறோம்.
ஒவ்வொரு நபருக்கும் பத்து லட்சம் பத்து லட்சம் கொடுத்தா
ஆமா ஆமா, நாங்க எத்தனை பேருக்கு எந்த எந்த டூஸ் இல்ல, அத்தனை பேருக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் கொடுத்துரு, நாங்க இந்த கான்ட்ராக்ட்ல போய் சேர்ந்துக்கிறோம். அப்ப பழையபடி போய் நாங்க சேரணுமா? எங்களுக்கு வயசு ஆகலையா? பாஞ்சு வருஷம் ஆகுது. பாஞ்சு வருஷம் நான் எத்தனை வயசுல இருந்திருப்பேன்? எனக்கு ஐம்பது வயசு ஆகுது. ஒரு ஒரு பசங்க முப்பத்தஞ்சு வயசுல இருந்து அதுங்க நாற்பது வயசு ஆகுது. இதுக்கு மேல எங்களை எந்த வேலைக்கு எடுப்பாங்க? திருப்பி நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணுமா? நீங்க பிழிஞ்சு எடுத்துட்டீங்க சக்கியா பாஞ்சு வருஷமா. இப்ப நாங்க எங்க போய் வேலை செய்ய முடியும்?
வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னாங்க. இதுல இது வேற சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு தரேன் அப்படின்னாரு. இப்ப இந்த சொல்ல இல்லைன்றாரு. இப்ப இது எப்படி சொல்லுவாரு?
பாத்ரூம் போறதுக்கோசம் நான் டப்பா எடுத்துட்டு வரவா? நீங்களாம் வீட்டுல போய் இருக்கிறது தானே, ஏன் இவங்க இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கலையா? எதுக்கு நாங்க சம்பளம் கொடுக்கணும்? சம்பளம் கொடுத்து உங்களை வேலை தானே செய்ய சொன்னோம். சம்பளம் கொடுத்து நாங்க வேலை தானே செய்ய சொன்னோம். வேலை செய்யாதீங்க, நாய் மாரி இங்க உக்காந்துக்கணும்.
யார் சொன்னது?
காமாட்சி நாயுடா.
எப்படி இருக்கு அவங்க இப்படி பேசுறது?
ஏ வா வா எங்களுக்கே சொல்றதுக்கு வாயே கூசுது. இந்த மாதிரிலாம் பேசலாமா? நாங்களாம் நாய்ங்களா?
யாரு வந்தாலும் எங்களுக்கு நல்லது பண்ணா போதும், எங்களுக்கு யாரும் கெடுதல் பண்ணக்கூடாது. பத்து நாளா இங்க இருக்கிறோம், எங்களுக்கு எந்த முடிவும் தெரியல. ஆனா யாரு வந்தாலும் எங்களுக்கு நல்லது பண்றதுக்கு தான் வரணும்.
இன்னொன்னு அது நிரந்தரம் இல்லாத ஒரு வேலை இல்லையா?
ஆமா ஆமா, நிரந்தரம் இல்ல.
பிரைவேட்ன்றதுனால ரெண்டு மாசம் வச்சுட்டு திடீர்னு ஒரு
ஆமா, திரும்பி கான்ட்ராக்ட் முடிஞ்சுச்சுன்னா வெளியே அவங்களும் தெரிஞ்சிருவாங்க. அப்ப நாங்க எங்க போய் பண்ண முடியும்?
செவி சாய்க்கவே மாட்டாரா இந்த முதல்வர் அப்படின்ற கேள்வி வருது.
முதல்வருக்கு சொல்றாங்களா சொல்லியோன்னு தெரியலையாப்பா. எதுனா ஒரு எறும்பு கடிச்சாலும் முதல்வருக்கு போவோம். ஆனா அவருக்கு எதுவுமே தெரியாத மாதிரி தான் பேசுறாரு, பட்டுதும் படாத மாதிரி தான் பேசுறாங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியாது. ஆ உன்னா அரெஸ்ட் பண்றேன் அரெஸ்ட் பண்றேன்றாங்க.
எதுவுமே தெரியல, எதுவுமே பேசுற மாதிரி இல்லை. போறாங்க எங்க தோழருங்க, காலையில வா, மதியம் வா, இந்த இன்னைக்கு இன்றை போய் நாளை வா, இன்றை போய் நாளை வான்ற மாதிரி பேசுறாங்க. எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எங்களை ஒரு மனுஷ மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் மனுஷன் தானே, நாங்களும் இத்தனைக்கு பொம்பளைங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது வந்து இந்த அரசாங்கம் இப்படி பண்ணுன்ட்டு நாங்க எதிர்பாராம நடக்குது எல்லாமே. நாங்க நம்பி ஓட்டு போட்டோம். நம்ம நம்மளுங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நாங்க எதிரே பார்க்கல.
பத்து நாள் வந்துச்சுமா அந்த மேயர் பிரியா இன்னைக்கு அது வந்து நேற்று வந்து பார்த்தாங்களா இல்லையா?
இது வரைக்கும் அந்த அம்மா வந்து பார்த்ததே இல்லப்பா. எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க, நாங்க எல்லா சலுகையும் பண்றோம், சாப்பாடு சலுகை பண்றோம், நாங்க பேசுறோம், நாங்க வேலைக்கு வரோம்னு சொல்றாங்க. நாங்க இது வரைக்கும் அவங்களை எங்களை வந்து பார்க்கல, நாங்க அவங்கள பார்க்கல. சும்மா பொய் வாக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
பேசிட்டு இருக்கோம் நாங்க அப்படியே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
எதுவுமே பேசலப்பா, எங்களை பத்தி அவங்க பேசல. சும்மானா அவங்க அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருக்கிட்டையுமே. நாங்க பார்த்தோம் பேசணும். உள்ள வராங்க, நம்மள பார்க்க வரலையே. உள்ள வராங்க, ரிவ்யூ பில்டிங்ல ஃபேன் கத்துல உட்காந்து போறாங்க மேயர் அம்மா, எங்களை பார்க்க வரல.
இந்த மாதிரி மேயர் நமக்கு தேவையா?
தேவையே கிடையாது. இல்ல இதோட பெரிய பதவி கொடுத்து உட்காரங்களா? அவங்க வந்து மேயர் பதவியில இருந்து மேயர் பதவியில இருந்து கவுன்சிலர் போனா போவாங்களா? போக மாட்டாங்கல்ல. அப்ப இந்த வேலையில இருந்து எங்களை அந்த வேலைக்கு போக சொல்லாங்க, நாங்க போவோமா? அவங்க போட்டோம் நாங்க போறோம். ஆணுவோம் பணம் திமிரு அவங்களுக்கு, அதுதான் அப்படி பண்றாங்க. மக்களுக்கோசம் அவங்க பாடுபடல, அவங்க சுயநல இதுக்கோசம் அவங்க பாடுபடுறாங்க.
பத்து நாளா போராடுறீங்க, இன்னும் அந்த பொதுமக்கள் கிட்ட இது இன்னும் போய் சேரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. உங்களுக்கு சப்போர்ட் ஆதரவா இன்னும் யாரும் வரல?
அவங்க பொதுமக்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, பேசுறாங்க. அவங்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க பாத்தீங்களா, நாங்க உங்ககிட்ட எதனா கொடுத்துருக்கோமா, சொன்னோமா வாக்குன்னு திருப்பி கேக்குறாங்க.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் இங்க வரணும்னு உங்களுக்கு எதனா விருப்பம் இருக்கா?
ஆஹ் வரணும் இருப்பு இருக்குது, வந்தா நல்லா இருக்கும். எதனா அவருனா உதவி பண்ணுவாரா, வரவங்க என்ன எங்களுக்கு உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு தான் நாங்க பாக்குறோம். நாங்க என்ன பர்மனெண்ட் ஆர்டரா கேக்குறோம். யார் மூலியமாலும் எங்களுக்கு உதவி பண்ணா போதும். நாங்க நிரந்தர பண்ணி தான் கேக்குறோம். அதே சம்பளம் நிரந்தர. தனியாருக்கு நாங்க போக மாட்டோம். அப்படி தனியாருக்கு போனா பதினஞ்சு வருஷம் பண்ணி நீங்க விட்டுரு, அது எங்களுக்கு ஏதோ பிஎஃப் இஎல் வந்திருக்கும், அதுவும் எங்களுக்கு கட்டு போச்சு. இப்ப நீங்க அந்த செட்டில்மெண்ட் தருவீங்களா பாஞ்சு வருஷத்துக்கு? கொடுங்க, ஒரு அமௌண்ட் கொடுங்க, ஆளுக்கு பத்து லட்சம் கொடுங்க, நாங்க போய் கான்ட்ராக்ட்லயே சேர்ந்துடுறோம். இவ்வளவு நாள் நாங்க செஞ்சிருக்கோம்.
ஆர்டர் காப்பி வாங்காத நாங்க போக மாட்டோம். நாங்க கஷ்டப்பட்டது எங்களுக்கு பலன் கிடைக்கணும். கிடைக்காத போச்சுன்னா எங்களால முடியாது. நாங்க குழந்தை குட்டிக்கு வச்சிருக்கிறோம். எல்லாம் பசங்க கல்யாணம் ஆகாத இருக்குதுங்க. என்ன அதுங்க வாழ்வாதாரம் நாங்க பார்க்கணும். இந்த வேலையை நம்பிதான் நாங்க வந்தோம். நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வேலைக்கு வந்தேன். இன்னைக்கு நான் பதினாலு வருஷம் வேலை செய்யறேன். நான் யாரையும் நம்பி வாழணும்னு நினைக்கல. என்னோட தொழிலு என்னோட உரிமையா நான் சம்பாதிச்சு சாப்பிடணுன்ற எண்ணத்துல தான் நான் இந்த வேலையை நான் இருக்கிறேன். இந்த முதல்வருக்கு இதெல்லாம் என் கண்ணீரை அவர் பார்க்கணும். பார்த்து இந்த வேலையை எங்களுக்கு என்ன எதுன்னு எங்களுக்கு ஒரு மனம் இறங்கி இந்த வேலையை எங்களுக்கு அவர் கொடுக்கணும். எங்களுக்கு
ஆமா, நீங்க வந்து அரசு வேலையை மாத்தி கொடுக்கணும்னு சொல்றீங்க. ஆனா சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அந்த மாதிரிலாம் நாங்க சொல்லவே இல்லைன்ட்டாரு.
அவருக்கும் எங்களுக்கும் பிரச்சனையே கிடையாது. நாங்க அவரை பார்த்து ஓட்டு போடல. நாங்க மு க ஸ்டாலின் சாரை பார்த்து தான் நாங்க ஓட்டு போட்டோம். அவரு எங்களுக்கு பண்ணுவோம், எங்களுக்கு நல்லதை செய்வாரு தான் நம்பிக்கையை ஓட்டு போட்டோம் நாங்க. எங்களுக்கு சேகர் பாபு சார் எங்களுக்கு எங்களுக்கு தெரியாது. இவர் தான் மெயின் வந்தாரு. இவரை பார்த்து தான் நாங்க ஓட்டு போட்டோம். இவர் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். இவர் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். எங்களுக்கு நல்ல வழி இவர் தான். நாங்க இந்த இடத்த விட்டு எழுந்து போக மாட்டோம். நாங்க எங்க பிள்ளைங்க பொட்டி குட்டியெல்லாம் நாங்க வீட்டுல விட்டுட்டு வந்து நாங்க பத்து நாளா இந்த ரோட்ல கிடக்குறோம். இந்த ரோட்ல கிடக்கிறதுக்கு அவர் நன்மை செஞ்சு ஆகணும் எங்களுக்கு. நாங்க எழுந்து போக மாட்டோம். நாங்க அவர் எங்களை என்ன பண்ணாலும் சரி, அரெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை எங்களுக்கு அடிச்சு ஆளை வச்சு அடிச்சு சாவச்சாலும் சரி, நாங்க இங்கதான் இருப்போம். நாங்க இருந்துதான் நாங்க போராடி தான் போவோம். ஆனா நாங்க போக மாட்டோம் எழுந்து. நாங்க பத்து பதினாலு வருஷம் கஷ்டப்பட்டுக்கிறோம். கொரோனால யாரும் எழுந்து வெளியே வர மாட்டாங்க, நாங்க எழுந்து வெளியே வருவோம். கொரோனா வீட்டு வாசல்ல வாசல்ல பெருகி அவங்களுக்கு சுண்ணாம்பு தெளிச்சு அவங்களோட பேக் அவங்க வைக்கிற குப்பையை தந்து எங்க கையால வண்டியில போட்டுன்னு போவோம். இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டோம். கொரோனா இது வரதா புயல் வந்தது, மரம் கீழே விழுந்து செடி மரம் கொடி விழுந்துரும். ஏழு மணி வரைக்கும் எங்களை விடவே மாட்டாங்க வீட்டுக்கு போறேன்னு சொன்னா கூட. அதையெல்லாம் நாங்க வாரி போட்டுட்டு நாங்க கஷ்டப்பட்டு தான் போய் இருக்கிறோம். அதனால நாங்க பலன் அனுபவிக்காத போக மாட்டோம்.
இன்னைக்கு வந்து சீமான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்க போராட்டத்துல கலந்துக்க வராராம், எப்படி இருக்குமா?
அவரு வந்ததுக்கு நல்ல விஷயம் தான் எங்களுக்கு வந்து அவர் பேசுறது.
நல்ல விஷயம் தான் அது.
வரணும் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நியாயம் கேட்க எங்களுக்கு தெரியல, நியாயம் கேட்க எங்களுக்கு தெரியல. அவராவது நியாயம் கேட்பாருன்றதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆகமத்துல எங்களோட வேலை எங்க கையில. நாங்க கஷ்டப்பட்டு நாங்க சாப்பிடணுன்ற ஒரு ஏம்பு தான். நாங்க யாரையும் ஏமாத்தணும் கொல்லணும் செய்யணுன்ற வாழ்க்கை எங்களுக்கு கிடையாது. நாங்க குப்பை வாரி சாப்பிடணும். நாங்க அந்த சம்பாதனையில நாங்க உழைச்சி நாங்க சாப்பிடணும், வேற ஒண்ணும் கிடையாது எங்களுக்கு. எங்க புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும் எங்களுக்கு. நாங்க கான்ட்ராக்ட்ல போயிட்டு அவங்களுக்கு கொத்த அடிமையா இருந்து அவங்க செய்யற வேலையை அவங்க சொல்ற வார்த்தைக்கு நாங்க கேட்டுக்கின்னு கட்டுப்பட்டு நாங்க வாழ முடியாது. எங்களோட கார்பரேஷனுக்குன்னு பேர்ல நான் வந்தோம் வேலைக்கு, அந்த கார்பரேஷன் மூலியமா தான் நாங்க போனோம், கார்பரேஷன் மூலியமா தான் நாங்க இருக்கணும்.
அவங்க சாப்பாடு கொடுத்துட்டு எங்காவது ஒரு மேயர் எங்களுக்கு ஜனங்களுக்கு உதவி செய்யறவரு, அவர் கொடுத்துறது எடுத்துக்கு போ சொல்லலாம். அந்த மாதிரி அவங்க குத்து காட்டின மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த அம்மா யாரு? முதலமைச்சர் வந்தது எங்களுக்கு உதவி பண்றாரு, எங்களை சப்போர்ட் பண்றாரு, எங்களுக்கு நல்லது பண்றாரு. அந்த அம்மா யாரு இதெல்லாம் சொல்றதுக்கு? நடுவுல வந்தாங்க. அந்த அம்மா ரொம்ப இன்சலா பேசுறாங்க, ரொம்ப இதுவா பே ரொம்ப சீப்பா பேசுறாங்க. தூய்மையர் பணியாளர்னா அவ்வளவு இலக்காரமா அந்த அம்மாவுக்கு. அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க அவங்க இஷ்டம், அவங்க அருவா வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க அது நினைச்சு பார்க்கணும் அந்த அம்மா. மத்தவங்களும் இந்த மாதிரி சீப்பா பேசக்கூடாது, தெரிஞ்சு மத்தவங்களை பத்தி இந்த மாதிரி பேசக்கூடாது. அவங்க ஒரு லேடிஸ் தானே, இல்ல அவங்க ஒரு லேடிஸ் தான், நம்ம ஒரு லேடிஸ் தான். ஆனா அவங்களோட ரொம்ப தருமட்டையா நாங்க இருக்கிறோம், ரொம்ப அடிபட்டு இருக்கிறோம். ரொம்ப இப்ப பத்து நாள், இதோட பத்து நாள் நாங்க இருந்து இந்த வெயிலுக்கு எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? லேடிஸ் ப்ராப்ளம் சொல்ல முடியாது, அவ்வளவு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. அவங்க லேடிஸ் தானே, அவங்களுக்கு புரியாது எங்க பத்தி, லேடிஸ் பத்தி அவங்களுக்கு தெரியாது, தெரியும், தெரிஞ்சு கூட தரமட்டமா பேசுறாங்க அவங்கள எங்களை.
அவங்க தான் சொல்லவே இல்லைன்றாங்களே, நீங்க ஏன் அதே சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
இல்லையே சொன்னாரே, எங்ககிட்ட அதோட லெட்டர் பேடு அதோட இதுவெல்லாம் இருக்குங்க. நாங்க ப்ரூவ் பண்ணோம். டிவியில கூட நேற்று போட்டு காட்டினாங்களே. அவரு சேகர் பாபா ஐயா வந்து கேட்டாரு, நாங்க சொல்லவே இல்லை அப்படின்னு. அப்புறமேட்டு ப்ரெஸ்ஸு கிட்ட கொடுத்து காட்டினோம். அப்புறமேட்டு பார்த்தாரு அவரும். நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்கு. இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் பொழைக்கிறோமே. எங்களுக்கும் கொஞ்சம் கருணை அடிப்படைனா தேவை. நிறைய நிறைய அரசியல்வாதிங்க நிறைய பேர் இருந்தாங்க. இந்த அரசியலும் இப்படியே இருந்தா எப்படி? அது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இப்போ நீங்க இந்த ராம்கி நிறுவனத்துக்கு கீழே ஏன் போக மாட்டேன்றீங்க?
அங்க போனா வெள்ளைக்காரங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் எவ்வளவு அடிமையா இருந்தாங்களோ அதே போல திருப்பி அடிமையா இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ அங்கங்க தமிழர்கள் வாழ்றதுக்கு தான் தமிழ்நாடு. வெளியாளு வந்தா ஆதரிக்க நம்ம இருக்கிறோம். நம்ம வெளியே போயிட்டா நம்மள ஆதரிக்க யார் இருப்பா? வந்தாரை காக்கும் சென்னை தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாட்டுக்கே இப்படி கூறு போட்டு கூறு போட்டு வித்தா அப்ப நாங்கெல்லாம் என்ன செய்யறதுன்னே எங்களுக்கு தெரியல.